பாசிப்பயிறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். நான் வந்து ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் பாசிப்பயிரை வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வறுத்ததை காமிக்கலை, ஜஸ்ட் அப்படியே ஒரு வடை சட்டியில் போட்டு பச்சை பயிரை போட்டு வறுத்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வறுத்த பச்சை பயிறு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட நம்ம போட வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து முங்குற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஒன்றரை கிளாஸ்லேருந்து ரெண்டு கிளாஸ்க்குள்ளே தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம ஊற்றிட்டு நம்ம வந்து இதை வந்து வேக விட போகிறோம். ஒரு ரெண்டு விசிலுக்கு வந்து இதை வேக விடுங்க. அதாவது குழஞ்சிடக்கூடாது பருப்பு, அது கெட்டியாகவே தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு செய்கிற பாத்திரத்தில் நம்ம வேக வச்சதை வந்து நம்ம போட்டுக்கிறோம். அப்படியே அந்த குக்கரில் இருக்கிறத இந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கிட்டேன். அந்த தக்காளி அந்த வெங்காயத்தெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் ரெண்டு ஸ்பூன் வரைக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே மசாலா தான், சாம்பார் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து இந்த குழம்ப வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதை வேக விடுங்க. நல்லா வேகட்டும். இந்த சாம்பார் பொடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். இப்போ ஒரு அரை போர்ஷன் தேங்காய், மீடியம் சைஸ் தேங்காயிலேருந்து ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டு பாலுமே எடுத்து அப்படியே ஊற்றிடுங்க. கடைசியாக குழம்ப ஊற்றிட்டு டேஸ்ட்டு பார்த்து உப்பு பா தேவைன்னா போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் தேங்காய் பால் ஊற்றிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அதை இது பண்ணிவிடுங்க, அமர்த்திடுங்க. இப்போ தாளிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், கடுகு போட போகிறோம். கடுகு போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை போட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம்ல அதோடு இதை வந்து கொட்டிடுங்க. தாளிப்பை கொட்டிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு இந்த குழம்பு. ஒரு பச்சை பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து தூவி எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு குழம்பு ரெடி.